அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் கேட்கப் போகும் கதையின் பெயர் அங்கே கல்யாணம் இங்கே கலாட்டா கதைக்குள் செல்லலாமா குட்டாம்பட்டியில் வடக்குத் தெருவும் தெற்குத் தெருவும் அல்லோலகல்லோலப்பட்டன மற்ற தெருக்கள் அல்லோலகல்லோலப்படவில்லை ஏனென்றால் அந்த ஊரில் வேறு தெருக்கள் கிடையாது வடக்குத் தெரு மாடசாமியின் மகனும் கல்லூரி வரைக்கும் காலெடுத்து வைத்த பிள்ளையாண்டானுமாகிய சண்முகத்திற்கும் தெற்குத் தெரு சுடலையாண்டி மகளும் டீச்சர் அம்மாவுமான அமுதாவுக்கும் திருமணம் நடக்க போவது ஊர்வாய்க்கு அவலாக இருந்தது சண்முகமும் அமுதாவும் அடிக்கடி சந்தித்து பேசிக்கொண்டார்கள் அவர்கள் இரவில் சந்திக்கும் போது அதை அருகிலிருந்த முருங்கை மரத்தில் ஏறி மறைவாக இருந்து ரசித்த சில மைனர்களுக்கு இது த்ரில்லாக இல்லைதான் ஆனால் அந்த மைனர்கள் சொல்வதை கேட்ட ரசிகப் பெருமக்கள் முருங்கை மரத்தில் ஏறும் பாக்கியம்தான் கிடைக்கவில்லை திருமணத்தை பார்க்கும் பாக்கியமாவது கிடைக்கிறதே என்று மகிழ்ச்சியடைந்தார்கள் என் உளவு மாடுங்க கூட இவ்வளவு பொருத்தமில்ல இந்த பயவுலக அவ்வளவு இருக்கு என்று ஒரு ஆசாமி சொல்லும் அளவிற்கு அமுதாவும் சண்முகமும் கனப்பொருத்தமாக இருந்தார்கள் ஆனால் பெற்றோர்கள் உறவினர்கள் நிச்சய தாம்பூலத்திற்கு குறிக்கப்பட்ட நாளும் வந்தது காலையிலிருந்தே ஆண் பெண் வீட்டு பங்காளிகள் கடைக்கு போய் வெற்றிலை வாங்குவதும் வாங்கிய வெற்றிலை நன்றாக இல்லை என்று திருப்பிக் கொடுப்பதும் கருப்பு கட்டி வாங்குவதும் அதை காப்பியாக்கி குடிப்பதுமாக இருந்தார்கள் அந்த ஊர் வழக்கப்படி மாப்பிள்ளை வீட்டு பங்காளிகள் பெண் வீட்டிற்கு திரண்டு சென்று திருமணத்திற்குரிய நாளையும் நகை ரொக்க விவரங்களையும் முடிவு செய்ய வேண்டும் மாப்பிள்ளை வீட்டில் சுமார் ஐம்பது பங்காளிகள் கூடி அண்டாவில் கொதித்து கொண்டிருந்த காப்பியையே பார்த்து கொண்டிருந்தார்கள் வந்து காப்பி குடிக்கலாம் ராகு காலம் வர்றதுக்கு முன்னாடி போயிடணும் என்றார் ஒரு நடுத்தர ஆசாமி ராகு வந்தா வரட்டும் அது முடிகிற வரைக்கும் காப்பிய குடிக்கலாம் என்றார் வயிறு காய்ந்த ஆசாமி ஒருவர் சண்முகத்திற்கு இருப்பு கொள்ளவில்லை நிச்சய தாம்பூலெல்லாம் எதுக்கு பேசாம இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று முணுமுணுத்தான் ஏல மடப்பயம் அவனே எவன் கையிலடா பார்க்குவாங்கன பாக்காடா இது என்றார் பல்போன தாத்தா ஒருவர் ஒரு வழியாக மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டை நோக்கி நடை போட்டார்கள் ஏல சண்முகம் நீ வரக்கூடாதுடா என்று அவர்களோடு வந்த மாப்பிள்ளையை துரத்திவிட்டு துள்ளநடை நடை போட்டது கூட்டம் பெண்ணை பெற்றவரும் அவரது பங்காளிகளும் வாசலிலேயே வந்து நின்றார்கள் என்னவே மச்சான் எப்போ புது வீடு கட்ட போறீரு இந்த வீட்டை இடிச்சு தள்ளிப்புட்டு புதுசா கட்டும் என்றார் மாப்பிள்ளையின் பெரிய தாத்தா மகன் ஏழவு எடுத்த பயவுள்ள குணமா பேசறான் பாரு என்று சுபமங்கலமாக சொன்னார் கிழவர் ஒருவர் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார்க்குள் நுழைந்து அங்கு ஏற்கனவே விரித்திருந்த ஓலைப்பாயில் உட்கார்ந்து இருந்து பெண் வீட்டு பங்காளிகளோடு சங்கமமாகி லாரி விபத்தில் இறந்த முனுசாமியை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள் இதற்குள் பெண் வீட்டு பேர்வழி ஒருவர் ஒரு சிறு துண்டு கருப்பு கட்டியை ஒவ்வொருவருக்கும் கொடுத்துக்கொண்டு போக அவர் பின்னால் வந்த ஒருவர் தலைக்கு ஒரு டம்ளர் தண்ணீரை கொடுத்தார் அதுதான் காப்பி என்னவே கருப்பட்டியை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ரெண்டு வாழைப்பழமும் சீனியும் வைக்கிறத விட்டுவிட்டு என்றார் மாப்பிள்ளை வீட்டார் ஒருவர் வே மச்சான் இது கூட கிடைக்காம நீர் திண்டாடினது எனக்கு தெரியாதா என்று பழைய குப்பையை ஒருவர் கிளற கூட்டத்தினர் கைத்தட்டி சிரித்தார்கள் வந்த வேலையை பார்க்கறத விட்டுப்பிட்டு மாடப்பயம் அவனுங்க மட்ட ரகமாக பேசுகிறானுங்க பாரு என்று அறுபதை தாண்டி ஐயாசாமி சொல்லிக்கொண்டே சம்மந்தியாக போகிறவர்களை அழைத்தார் டே மாடா நீ கொஞ்சம் குறைச்சி கேட்கணும் என்னடா சொடலை நீ கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் என்றார் ஐயாசாமி மச்சானும் நானும் முன்னாடியே முடிவு கட்டியாச்சு அவரு சொன்னபடி முப்பது களஞ்சி நகையும் மூவாயிரம் ரூபாயும் கொடுத்தா போதும் என்றார் சண்முகத்தின் தந்தை மாடசாமி எங்க குடும்பத்துல பொண்ணு எடுக்க நீங்க தவம் இருக்கணும் நகை எதுக்கா என்றார் வக்கில்லாத வாயாடி ஒருவர் மாப்பிள்ளை வீட்டாருக்கு ரோஷம் வந்தது ஏது ஏது நாங்களா தவ இருக்கணும் ஏதோ பைய சண்முகம் விரும்புகிறானேன்னு உங்கள் வீட்டுக்கு வந்தோம் காடிப்பானைக்குள்ள காலை விட்டு இருப்பியாளோ பேச்சப்பாரு பேச்சை எங்கள் அமுதா விரும்புகிறாளேன்னு உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்தோம் என்றார் பெண்ணின் பெரியப்பா ஐயா சாமி துள்ளி குதித்தார் பயலுகளா சல்லித்தனமா பேசாதீங்களா சுடலையாண்டி தாம்பாளத்தை கொஞ்சம் வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் ரூபாயும் வச்சு கொண்டு வந்து வர்ற வெள்ளிக்கிழமை ராத்திரி பதினோரு நாளிகையில் தாலி கட்டணும் என்றார் உடனே சுடலையாண்டி தயாராக வைத்திருந்த தாம்பாளத்தை நீட்டினார் சாளரத்தின் வழியாக நடப்பது அனைத்தையும் நாணத்தோடு கவனித்து கொண்டிருந்த அமுதா பூரிப்பால் பௌர்ணமியானாள் அந்த சமயம் பார்த்து மாப்பிள்ளை வீட்டைச் சேர்ந்த கல்லூரி பையன் ஒருவன் ஒரு சின்ன விஷயம் எங்க பெரியப்பா மகன் கல்யாணத்துக்கு வேளாண்மை கட்சி தலைவர் வெற்றி திரு வெண்தாமரையாரு தலைமை தாங்கணும் என்றான் அந்த தோல் இருக்க கள விழுங்கும் வெண்டாமரை வேண்டாம் நல்லார் கட்சி தலைவர் நயமிகு நாராயணந்தான் தலைமை தாங்கணும் என்று பெண் வீட்டை சேர்ந்த பியூசி ஃபெயிலான ஒருவன் சொன்னான் யாரு நாராயணனா அவன் அகப்பட்டது சுருட்ட அயோக்கியனாச்சே அவன் வந்தால் கல்யாணம் நடக்காது கருமாதி தான் நடக்கும் எங்க தலைவரை அப்படி மட்டமா பேசாத மச்சான் உங்க வெண்தாமரை தான் அயோக்கியன் நாராயணன் வந்தால் அவன் காலை உடச்சு கையில கொடுப்போம் வெண்தாமரை வராம கல்யாணம் இல்லை நாராயண தலைமை ஏறாம தாலி கழுத்தில் ஏறாது பெண் வீட்டாரும் பிள்ளை வீட்டாரும் சம்பந்திகளாக போகிறவர்களை தவிர வெண்தாமரையாகவும் நாராயணனாகவும் மாறினார்கள் விஷயம் கௌரவப் பிரச்சனையாகியது ஐயாசாமி எம்பி குதித்தார் பெண்ணின் அப்பாவும் பிள்ளையின் அப்பாவும் கையை பிசைந்தார்கள் இப்போது அவர்களால் தத்தம் பங்காளிகளின் பேச்சுக்கு மறுவார்த்தை சொல்ல முடியாது அப்படி சொன்னால் பங்காளி கூட்டம் பாய்காட் செய்து விடுமே தலைமை கிழமை எதுவும் வேணாம் எவனையும் கூப்பிட வேணாம் என்றார் ஐயாசாமி முடியாது வெற்றி திரு தாமரை தான் வரணும் அந்த முடிச்சு மாறி வந்தா கழுத்துல முடிச்சு விழாது நாராயணன் வந்தே ஆகணும் ஐயாசாமி சிந்தித்தார் சரி இதுக்கு நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டேன் நான் சொல்றத கேளுங்க என்றார் சீக்கிரமா சொல்லுங்க மாமா நாராயணன் தான் தலைமை தாங்கணும்னு வெண்தாமரை வரணும்னு சொல்லுங்க ஐயாசாமி நிதானமாக சொன்னார் பேசாம நானே தலைமை தாங்குறேன் கூட்டத்தினர் சிரித்தார்கள் தலைமை தாங்குறவன் ஒரு மணி நேரமாவது பேசணும் உங்களால முடியுமா தாத்தா என்றான் ஃபெயிலான பியூசி ஐயாசாமி அதற்கு ஒரு மணி நேரம் என்ன அதுக்கு மேலே வேணும்னாலும் பேசுவேன் என்றார் நீங்க பேசுவீங்க யார் கேக்குறது எங்க தலைவர் வெண்தாமரை பேசினா மாப்பிள்ள தாலி கட்ட கூட மறந்து போவான் கூடவே கூடாது வெண்தாமரையும் ஆமையும் ஒண்ணு போற இடம் உருப்படாது ஒரு காலம் இது நடக்காது அந்த சோமாரி வந்தா கல்யாணம் நடக்காது தான் நடக்கும் ஐயாசாமி மேடை பேச்சாளியானார் மடப்பைய மவனுகளா சொல்றத கேளுங்க அழிஞ்சு போகாதீங்க நம்ம கிராமத்துல கட்சிங்க வந்த பொறவுதான் ஊரு ஊரா இல்ல அதுவும் இந்த பஞ்சாயத்து தேர்தல் எளவுக்கு பிறகு ஒரே இளவா போச்சு எங்கேயோ இருக்கிற பயல்களுக்காக நாம ஏண்டா சண்டை போடணும் அவங்க ஒருத்தனோட ஒருத்த கூடிக்கிறான் நம்ம பசங்க இளவு வீட்டில் கூட கலந்துக்க மாட்டேங்கிறானுங்க இது என்ன அரசியலுடா நாம் ஒன்னோட ஒன்று சின்ன அந்த ரெண்டும் நூறாண்டு பயிரிடா ஒன்றை ஒன்று விரும்புது அழிச்சிடாதீங்க அழிஞ்சு போவீங்கடா சுடலையாண்டி தாம்பாளத்தை கொண்டு வா முடியவே முடியாது நாராயணம் வராமல் கல்யாணம் நடக்க போகிறதில்ல வெண்தாமரை வராம கல்யாணத்தை நடத்த போறது முடியாது வெண்தாமரை ஐயோக்கிய போக்கிரி பொறுக்கி வே மச்சான் என்ன திட்டும் ஆனா எங்க தலைவரை திட்டனா பல்லு உடைஞ்சு போகும் எங்க உடடா பார்க்கலாம் உடைச்சா என்னடா பண்ணுவ இருதரப்பும் கை கலக்க முற்பட்டன உள்ளே இருந்த பெண் பிள்ளைகள் வெளியே வந்து ஒப்பாரி வைத்தார்கள் அமுதா செய்வதெறியாத சண்முகத்தை நினைத்தாள் ஊரே கூடியது சத்தம் கேட்டு சண்முகமும் அங்கே வந்தான் பழைய ஜாதிகள் மறைந்து கொண்டிருக்கையில் புதிய ஜாதிகள் அரசியல் ஆடையில் உலவத் தொடங்கின இப்போது ஐயாசாமி அடிதடியில் அகப்படாமல் தப்பிப்பதை தவிர ஒன்றும் செய்ய முடியவில்லை செய்ய முடிந்ததை செய்தார் வாடா சண்முகம் இந்த ரவுடி பயல்க வீட்டுல ஒண்ணு வேணாம் நீ உள்ள போமா இந்த ரவுடி பயல்க வீட்டுல சம்பந்தமே வேணாம் இருதரப்பும் தரப்பும் ஒருவாறு கலைந்து வெளியேறிற்று அமுதாவும் சண்முகமும் அழுது கொண்டே பிரிந்தார்கள் திருமணம் நின்றபோது வெறுப்பில் சண்முகம் இராணுவத்தில் சேர்ந்து காஷ்மீருக்கே போய்விட்டான் அவன் பிரிவில் அமுதா அறை உருவானாள் இரு தரப்பினரும் தங்கள் தன்மானத்தை தலைவர்களோடு ஐக்கியப்படுத்தி தீரா பகை கொண்டனர் உறவு பகையாக மாறிய ஒரு மாதத்திற்குள் எல்லா பத்திரிகைகளிலும் ஒரு செய்தியை கொட்டை எழுத்தில் வெளியிட்டன செய்தி இதுதான் வேளாண்மை கட்சி தலைவர் வெண்தாமரை மகனுக்கும் நல்லார் கட்சி தலைவர் நாராயணன் மகளுக்கும் சென்னையில் திருமணம் தலைவர்கள் வாழ்த்து கதை முடிவுற்றது நன்றி